அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
பள்ளி வாகனங்கள் மஞ்சள் நிறத்துல மட்டுமே இருப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? பொதுவாவே சாலையில பல்வேறு வண்ணங்கள்ல பல வாகனங்களை நம்ம பார்த்திருப்போம். ஆனா பெரும்பாலான பள்ளி பேருந்துகள் எப்பொழுதுமே மஞ்சள் நிறத்துல மட்டும்தான் இருக்கும். அதை ஒரு சிலர் கவனிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் கவனிக்காமலும் இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பள்ளி வாகனங்கள் ஏன் மஞ்சள் நிறத்துல இருக்கு அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஹவுஸ் ஆஃப் ஒர்க்ஸ் வலைத்தளத்தோட தகவலின்படி பள்ளி பேருந்துகளோட மஞ்சள் நிறம் அமெரிக்காவில தான் தோன்றியிருக்கு. 1930கள்ல கொலம்பியா பல்கலைக்கழக ஆசிரியர், கல்லூரி பேராசிரியரான பிராங்க் சைட் இவரு பள்ளி வாகனங்களை ஆராய தொடங்கியிருக்காரு. அது வரைக்குமே பள்ளி வாகனங்களோட வடிவமைப்பு, குறிப்பா பேருந்துகளை தீர்மானிப்பதற்கான குறிப்பிட்ட தரநிலைகள்னு எதுவுமே கிடையாது. இப்படி இருக்கும் போதுதான் அவரு அமெரிக்க பள்ளி குழந்தைகளோட பாதுகாப்பிற்காக ஒரு சிறப்பு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இந்த கூட்டத்துல நாடு முழுக்க இருந்து முக்கிய ஆசிரியர்கள், போக்குவரத்து அதிகாரிகள், பேருந்து உற்பத்தியாளர்கள் மற்றும் பலர் கலந்துகிட்டாங்களா. இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட எல்லாரும் ஒன்றா சேர்ந்துதான் இந்த பேருந்தோட நிறத்தையே தேர்ந்தெடுத்திருக்காங்க. கல்லூரி பேராசிரியர் கூட்டம் நடைபெற்ற அறையோட சுவர்ல பல வண்ணங்களை ஒட்டி அதுல ஏதாவது ஒரு நிறத்தை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நிறங்கள்ல மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் தான் அனைவராலும் கூட்டமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. பின்னர் பெரும்பாலான மக்கள் மஞ்சள் நிறத்தையே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுவே பள்ளி பேருந்துகளோட நிறமா மாறி இருக்கு. அதனாலதான் இப்போ இருக்கிற பள்ளி பேருந்துகள் மஞ்சள் நிறத்துல காணப்படுது. இது மட்டும் இல்லாம மஞ்சள் நிறத்தை மனிதர்களால எளிதில காண முடியுமா? இத விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது அதிகபட்சமாக தெரியும் தன்மை கொண்டிருக்கு. மனித கண்கள்ல கூம்பு வடிவ ஒளி ஏற்பி செல்கள், அதாவது cone shaped photo receptor cells இருக்கிறது தான் இதற்கு காரணமா அமைஞ்சிருக்கு. கண்கள்ல சிவப்பு, பச்சை மற்றும் நீலம் இது போன்ற நிறங்களை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய மூன்று வகையான கூம்புகள் இருக்குமா. மஞ்சள் ஒளி சிவப்பு மற்றும் பச்சை செல்களை ஒரே நேரத்துல பாதிக்கிறதுனால பார்ப்பது எளிது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மற்ற நிறங்களை விட மஞ்சள் நிறம் மனித கண்களால வேகமா உணரக்கூடியது. இது மற்ற வாகனங்களை விட பள்ளி வாகனத்திற்கு ரொம்பவே பொருத்தமாகவும் எளிதாக பார்க்கவும் அது மட்டும் இல்லாம கவனிக்கவும் உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. இதன் காரணமாவே பள்ளி விபத்துகள் மற்றும் குழந்தைகளுக்கு விபத்து நேராம பார்த்து கொள்ள முடியுமா?